நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் ஒரு டம்ளர் பால் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் பால் எடுத்தால் போதும், சரியாக இருக்கும். இதில் ஒரு கப் பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே கப்பில் கரெக்டாக அளந்துக்கோங்க. இது ஒரு 5 நிமிஷம் நல்லா வெந்து வந்தால் போதும், நமக்கு கடலைப்பருப்பு மாதிரி குக்காகி வந்துடும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நல்லா ஸ்மூத்தான பேஸ்ட்டாக அரைச்சி எடுக்கணும். இது நல்லா ஆற வச்சுட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இது இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தான பேஸ்ட்டாக இருக்கணும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ நான் ஒரு நான்ஸ்டிக் கடாய் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் வேணாலும் எடுக்கலாம். இதில் அரை கப் தண்ணி ஊற்றிட்டு நாட்டு சர்க்கரை நல்லா கரையட்டும். இப்போ நாட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சதும் நம்ம அரைச்ச பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துட்டு நல்லா விடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணும். எந்த ஒரு கட்டிகளும் இல்லாமல் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்துக்கணும். இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி நல்லா குக்காக தொடங்கும் போது இதில் ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் பொடி வாசனைக்காக சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்க்கணும். கடைசியாக நெய் சேர்த்தோம்னா தான் நல்லா கடாயில் ஒட்டாமல் பர்ஃபி பதத்தில் நல்லா திரண்டு வரும். நெய் சேர்த்துட்டு இது ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் போல் விடாமல் கலந்தோம்னா இந்த மாதிரி கடாயில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வரும். இதுதான் சரியான பதம். இதுக்கு மேலே நம்ம குக் பண்ண தேவையில்லை. இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு உடனே வந்து ஒரு பாக்ஸில் செட் பண்ணிடணும். இந்த அளவுக்கு நல்லா குக்காகி வந்தால் போதும். இப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்டீல் டிஃபன் பாக்ஸில் நல்லா நெய் தடவி எடுத்திருக்கேன். அதில் இந்த ஸ்வீட்டை கொட்டி நல்லா செட் பண்ணிடணும். இதை நல்லா சமப்படுத்தி கொடுத்துட்டு இதை ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வைக்கணும். அப்போ தான் நமக்கு கட் பண்ணுறதுக்கு அழகாக வரும். இப்போ ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திருக்கேன். நல்லா செட் ஆகி வந்திருக்கு. நமக்கு பர்ஃபி மாதிரி நம்ம கட் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணலாம். நல்லா சாஃப்டாக சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு ஸ்வீட் வந்து ரெடி ஆகிட்டு ஒரு கப் பொட்டுக்கடலையும் ஒரு கப் பாலும் வச்சு ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய சாஃப்டான ஒரு ஸ்வீட் வந்து ரெடி ஆகிட்டு நான் இதை ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் வந்திருக்கு. நமக்கு எண்ணெய் இல்லாமல் வெள்ளை சர்க்கரை இல்லாமல் ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபி. குழந்தைங்க ஸ்வீட் கேட்கும்போது இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கலாம். பொட்டுக்கடலை ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நான் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன். நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. குழந்தைங்க ஸ்வீட்ஸ் கேட்கும்போது இந்த மாதிரி எண்ணெய் இல்லாமல் வெள்ளை சர்க்கரை இல்லாமல் ஹெல்த்தியாக டக்குன்னு செஞ்சு கொடுக்கலாம். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இந்த ஸ்வீட் ரெசிபியை கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.